வணக்கம் முரளி. இன்றைக்கி நம்ம TNPSC, TNTET மற்றும் TNUSRB தேர்வுக்கான தமிழ் ஷார்ட்கட் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடைய நூல்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, அதுக்கான ஷார்ட்கட்டை தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைய திருக்குறளில் வந்து பார்க்கலாம். கூற்றங்குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு அப்படின்ற குறளில் வந்து திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, தவத்தால் வரும் வலிமையை பெற்றவரால் யமனையும் வெல்ல முடியும்னு சொல்லிட்டு குறள் 269 திருவள்ளுவர் சொல்கிறாரு. கவிமணி தேசிக விநாயகம் நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆசிய ஜோதி, அழகம்மை ஆசிரிய விருத்தம், மலரும் மாலையும், நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம், தேவியின் கீர்த்தனைகள். இப்போ இங்கே இருக்க 5 நூல் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான சென்டென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, ஆசியாவின் அழகம்மை மலரும் மாலையை நாஞ்சில் நாட்டு தேவிக்கு வழங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆசியா அப்படின்னும் போது ஆசிய ஜோதி ஞாபகம் வச்சுக்கணும். அழகம்மைன்னும் போது நம்ம அழகம்மை ஆசிரிய விருத்தம் ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மலரும் மாலையும் அப்படின்னும் போது ஸோ மலரும் மாலையும் ஞாபகம் வச்சுக்கணும். நாஞ்சில் நாட்டு அப்படின்னும் போது நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம்ன்ற ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து தேவிக்கு வழங்கினார் அப்படின்ட்டுருக்கா, ஸோ அப்போ தேவியின் கீர்த்தனைன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்படி தான் வந்து நம்ம இந்த நூல்களெல்லாம் பேரில் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது உமர்கயாம் பாடல்கள், குழந்தை செல்வம், கதர் பிறந்த கதை, கவிமணியின் உரைமணிகள், காந்தலூர் சாலை. இது ஞாபகம் வச்சுக்கிற சென்டென்ஸ் பார்த்திங்கன்னா, உமர் குழந்தை கதர் அணிந்து கவிபாடி காந்தலூர் சாலை வழியாக சென்றது அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ உமர் அப்படின்னும் போது உமர் கயாம் பாடல் ஞாபகம் வச்சுக்க முடியும். குழந்தை என்னும் போது ஆட்டோமேட்டிக்காக குழந்தை செல்வத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியும். அப்புறம் கதர் அப்படின்னும் போது கதர் பிறந்த கதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது கவி அப்படின்னும் போது கவி மணியின் உரைமணிகள் ஞாபகம் வச்சுக்கலாம். மேலும் வந்து காந்தலூர் சாலை அப்படின்னும் போது காந்தலூர் சாலை அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த ஷார்ட்கட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியாக ஒரு நோட் போட்டு அதை எழுதி வச்சு வாரத்துக்கு 2 தடவை வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இது எக்ஸாம்ஸில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஸ்பார்க்குடைய இதர படைப்புகள் திங்க் பாசிட்டிவ் தமிழ் இதுக்கு தேவையான மோட்டிவேஷன் வீடியோஸ் அவங்க பார்த்து பயனடைங்க. அந்த லாலி தமிழ் இதுக்கு தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நல்லா இருக்குது, பார்த்து பயனடைங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் இதுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ் நம்ம சேனல் உள்ள இருக்குது, பார்த்து பண்ணிங்க. இந்த சேனல் லிங்க் எல்லாமே கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ போய் பார்த்து பயனடைங்க. ஞாபகம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதிகமாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அண்ட் நம்மளுடைய சோஷியல் மீடியாஸில் இருக்க குரூப்ஸ் எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.